ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். அன்பின் மறைநூல். நான் அநேக பிறவிகளில் அன்பை தேடினேன். அன்பு எத்தகையது என்பதை அறிந்து கொள்வதற்கு பிரிவு மற்றும் கழிவிரக்கத்தின் துன்ப கண்ணீர்களை சிந்தினேன். இறுதியாக பேரன்புடன் இறைவனுடன் மட்டுமே நான் அன்பு கொண்டிருப்பதை அறிவதற்கு அனைத்தையும், அனைத்து பற்றுதலையும் மற்றும் மாயையையும் நான் தியாகம் செய்தேன். பின்பு அனைத்து உண்மையான இதயங்களின் வாயிலாகவும் நான் அன்பை பருகினேன். அவன் ஒரே ஒரு பிரபஞ்ச பேரன்பனாக வாழ்க்கை எனும் பூந்தோட்டத்தில் அன்பெனும் அனைத்து பல்வகை மலர்களிலும் ஊடுருவியுள்ள ஒரே ஒரு இறை நறுமணமாக விளங்குவதை நான் கண்டேன். அன்பானது ஓர் இதயத்திலிருந்து மற்றொன்றிற்கு ஏன் ஓடி செல்கின்றது என்று அநேக ஆன்மாக்கள் வருத்தத்துடனும் செய்வதறியாதும் வியக்கின்றனர். இதயமானது வெவ்வேறானவர்களை நேசிப்பதில் அடிக்கடி மாறும் தன்மையுடையதாக இல்லை என்பதையும், ஆனால் அனைத்து இதயங்களிலும் உள்ள ஒரே இறை அன்பையே நேசித்து கொண்டிருக்கிறது என்பதையும் விழிப்புற்ற ஆன்மாக்கள் உணர்ந்தறிகின்றனர். இறைவன் என்றென்றும் உங்களிடம் ரகசிய குரலில் கூறுகிறான், நான் பேரன்பு. ஆனால் அன்பை அளித்தலையும் அன்பின் பரிசையும் அனுபவிப்பதற்காக நான் என்னையே மூன்றாக பிரித்து கொண்டேன். அன்பு, அன்பன் மற்றும் அன்புக்குரியவன். எனது அன்பு அழகானது, தூய்மையானது, நிரந்தரமாக ஆனந்தமானது. மேலும் நான் அதனை அநேக வழிகளில் அநேக வடிவங்களின் வாயிலாக சுவைக்கின்றேன். தந்தையாக எனது குழந்தையின் இதய ஊற்றிலிருந்து பயபக்தியோடு கூடிய அன்பை நான் பருகுகிறேன். தாயாக சின்னஞ்சிறு குழந்தையின் ஆன்ம கோப்பையிலிருந்து நிபந்தனையற்ற அன்பு எனும் அமிர்தத்தை நான் பருகுகிறேன். குழந்தையாக தந்தையின் தார்மீக விவேகம் எனும் பாதுகாக்கின்ற அன்பை ஈர்த்து கொள்கிறேன். சிசுவாக தாய் பாசத்துக்குரிய ஈர்ப்பு எனும் புனித கிண்ணத்திலிருந்து காரணமற்ற அன்பை நான் அருந்துகிறேன். எஜமானனாக சேவகனது முன் ஆலோசனை எனும் குடுவையிலிருந்து இரக்கமிகு அன்பை நான் பருகுகிறேன். சேவகனாக எஜமானனது பாராட்டு எனும் பிடியற்ற கோப்பையிலிருந்து மரியாதைக்குரிய அன்பை நான் சிறுக சிறுக உறிஞ்சுகிறேன். குரு ஆசானாக சீடனது சர்வ சரணாகதியடையும் பக்தி எனும் புனித குவளையிலிருந்து மிகவும் தூய்மையான அன்பை நான் மகிழ்ந்து அனுபவிக்கிறேன். நண்பனாக இயல்பாக எழும் அன்பின் தானாகவே குமிழியிட்டு பொங்கும் நீரூற்றுகளிலிருந்து நான் அருந்துகிறேன். ஒரு தெய்வீக நண்பனாக இறைவனை போற்றும் இதயங்கள் எனும் நீர் தேக்கத்திலிருந்து பிரபஞ்ச அன்பு எனும் பளிங்கையொத்த நீரை நான் ஒரே வீச்சில் குடித்து விடுகிறேன். பேரன்புடன் மட்டுமே நான் அன்பு கொண்டுள்ளேன். ஆனால் தந்தையாக, தாயாக, குழந்தைக்காக மட்டுமே நான் சிந்தித்து உணரும் பொழுதும், காதலனாக அன்புக்குரியவளுக்காக மட்டுமே நான் அக்கறை கொள்ளும் பொழுதும், சேவகனாக எஜமானுக்காக மட்டுமே நான் வாழும் பொழுதும் மாயையில் உட்படுவதற்கு என்னை நான் அனுமதிக்கிறேன். ஆனால் பேரன்பை மட்டுமே நான் நேசிக்கின்ற காரணத்தால் எனது கணக்கற்ற மனித ஆன்மாக்கள் எனும் இந்த மாயையை நான் இறுதியில் தகர்க்கின்றேன். இந்த காரணத்திற்காகவே குழந்தையை பாதுகாப்பது தனது அன்பல்ல, என் அன்புதான் என்பதை தந்தை மறுக்கின்ற பொழுது நான் அவரை சூட்சும பிரதேசத்தினுள் இடமாற்றுகிறேன். குழந்தையினிடத்தில் தான் காட்டிய அதீத அன்பு என் அன்புதான் என்பதை தாய் கற்றுக்கொள்வதற்காக தாயை சிசுவை நான் பிரித்து விடுகிறேன். காதலின் வாயிலாக மறுமொழி அளித்துக் கொண்டிருப்பது என் அன்புதான் என்பதை அறிவதற்கு பதிலாக நான் அன்பு செலுத்துவது அவளைத்தான் என கற்பனை செய்கின்ற காதலிடமிருந்து அன்புக்குரியவளை நான் விலக்கி மறைக்கின்றேன். என் அன்பின் நிலையற்ற மனித கொள்கலன்களை அல்லாமல் ஒரு இதயத்திலிருந்து மற்றொன்றிற்கு நடமிட்டு கொண்டிருக்கின்ற என் அன்பையே ஒவ்வொருவரும் கண்டறிந்து வழிபட கற்றுக்கொள்ளட்டும் என்பதற்காக எல்லா அனைத்து மனித இதயங்களிலும் என் அன்பு கண்ணாமூச்சி ஆடிக்கொண்டிருக்கிறது. மனித உயிர்கள் ஒன்று மற்றொன்றிடம் என்னை மட்டும் நேசி என வற்புறுத்தி மன்றாடுகின்றன. எனவே இந்த அசத்தியத்தை இனியும் அவர்கள் உரைக்காமல் இருப்பதற்காக நான் அவர்களது உதடுகள் வெப்பத்தை நீக்கி என்றென்றைக்குமாக அவற்றை மூடிவிடுகிறேன். அவர்கள் அனைவரும் எனது குழந்தைகள் என்ற காரணத்தினால் இறுதியான உண்மையாகிய நம் அனைவரிடமும் உள்ள ஒரே பேரன்பை நேசியுங்கள் என்பதை பேசுவதற்கு அவர்கள் கற்க வேண்டும் என நான் விரும்புகிறேன். என்னில் உள்ள அன்பாகிய இறைவன் உங்களில் உள்ள அவனது அன்புடன் காதல் கொண்டுள்ளான் என்ற உண்மையை நீங்கள் உணர்ந்தறிகிற வரை நான் உன்னை நேசிக்கிறேன் என மற்றவரிடம் கூறுவது அபத்தமாகும். நான் உன்னை என்றென்றும் நேசிக்கிறேன் என தங்களது அன்புக்குரியவர்களிடம் அறியாமல் பொய்யுரைத்த லட்சக்கணக்கான நல் நோக்கமுடைய காதலர்களைக் கண்டு நிலவு நகைக்கின்றது. அவர்களது மண்டையோடுகள் சாசுவதத்தின் திறந்தவெளி மனப்பரப்புகளின் மேல் பரவி உள்ளன. நான் உன்னை நேசிக்கிறேன் என கூறுவதற்கு தங்கள் சுவாசத்தை அவர்கள் இனிமேலும் பயன்படுத்த முடியாது. அவர்கள் ஒருவரை ஒருவர் என்றென்றையும் நேசிப்பதான தங்கள் வாக்குறுதியை நினைவு கூறவோ அல்லது மீண்டும் உயிர்ப்பிக்கவோ அவர்களால் முடியாது. ஒரு வார்த்தையும் பகராமல் உங்களை எப்பொழுதும் நான் நேசித்திருக்கிறேன். நான் மட்டுமே உண்மையாக கூற முடியும் நான் உன்னை நேசிக்கிறேன் என்று. ஏனெனில் நீங்கள் பிறப்பதற்கு முன்பே நான் உங்களை நேசித்தேன். இந்த கணத்தில் கூட எனது அன்பு உங்களது வாழ்வு அளித்து உங்களை தாங்குகிறது. மேலும் எவரும் உங்களுடைய மிகச்சிறந்த மனித காதலர் கூட உங்களை அடைய முடியாத மரண சிறையின் கதவுகளுக்கு பின்னால் நான் மட்டுமே உங்களை நேசிக்க முடியும். வாழ்க்கை எனும் மேடையில் அன்பு எனும் நாடகத்தை நடிப்பதற்கு உணர்ச்சிகள் மற்றும் உள்ளுணர்வுகள் எனும் கயிறுகளில் மனித பொம்மைகளை நடனமிட செய்கிற அன்பு நான் தான். நீங்கள் எனது அன்பை மட்டுமே நேசிக்கிற பொழுது அது அழகானதாகவும் முடிவற்று துய்த்து மகிழக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆனால் மனித உணர்ச்சி மற்றும் பந்த பாசத்தில் நீங்கள் சிக்கிக்கொள்கிற பொழுது உங்களது அமைதி மற்றும் ஆனந்தத்தின் உயிர் ஆதாரம் அறுபடுகிறது. உணர்ந்து அறியுங்கள் என் குழந்தைகளை, நீங்கள் ஏங்குவது எனது அன்பிற்காகவே. ஒரே ஒரு மனிதனாக என்னை நேசிப்பவர்கள் அல்லது ஒரு மனிதரிடத்தில் என்னை குறைபாடுடன் நேசிப்பவர்கள் அன்பு என்றால் என்ன என்பதை அறிவதில்லை. விவேகத்துடன் குற்றமற்று முழுமையாக எல்லாவற்றையும் சர்வ சரணாகதியுடன் அனைவரிடத்திலும் என்னை பரிபூரணமாகவும் சரிசமமாகவும் நேசிக்கின்றவர் எவரோ மற்றும் அனைவராகவே என்னை பரிபூரணமாகவும் சரிசமமாகவும் நேசிக்கின்றவர்கள் எவரோ அவர்கள் மட்டுமே பேரன்பினை அறிய முடியும். ஓம். தொடரும்.